மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
சாலைனா எங்கள் கன்னடர் நடக்காதீர்கள் என்று கட்டளையிட முடியாது ராஜா. தடையற்ற மின்சாரம் எல்லோருக்கும் இலவசம்னா மண்ணில் வாழ்கிற எல்லோருக்கும் தான் இலவசம், மலையாளிகளுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால என்னங்க, தமிழ் தேசிய மக்கள் தங்கள் தாய் நிலத்தில் நாங்கள் எங்கள் இன உரிமைக்கு, எங்கள் இன மீட்சிக்கு, எங்கள் இன விடுதலைக்கு நாங்கள் ஒரு அரசியலை கட்டி எழுப்பும் போது உங்களுக்கு பன்னெடுங்காலமாக நீர் கொடுத்து சோறு கொடுத்து பாதுகாப்பான வாழ்வு கொடுத்து வச்சிருக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு நீங்கள் எங்களோடு இணைந்து எங்களை வலிமைப்படுத்த கடமைப்பட்டவர்கள் நீங்கள். இங்க எங்களை பகைச்சிக்கிட்டு நீங்க ஆண்டுறது, எங்களை இது பண்ணிடுறது, அது சத்தியமா சாத்தியம் இல்லை ராஜா. அது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை. நாங்கள் ஒன்னேகால் கோடி கர்நாடகாவில் இருக்கோம், ஒன்னேகால் கோடி. எங்களுக்கு தனித்த அரசியல் உண்டா? இல்லை. அந்த மண்ணின் பிள்ளைகள், அந்த மண்ணின் பிள்ளைகள் என்ன செய்யறாங்களோ அதை தான் அந்த மக்களின் அரசியலோடு தான் நாங்கள் இணைஞ்சு பயணிக்கிறோம். கேரளாவில் எத்தனை பல லட்சம் பேர் இருக்கோம், அவங்க எடுக்கிற அரசியலோடு தான் இணைந்து பயணிக்கிறோம். ஆந்திராவில் அப்படித்தான், மகாராஷ்டிராவில் அப்படித்தான், இருபத்தாறு லட்சம் பேர் இருக்கும். மராட்டிய நவநிர்மாணில் இருக்கான், சிவசேனாவில் இருக்கான், இந்திய கட்சின்னு இருக்கிற பாரதிய ஜனதா காங்கிரஸில் இருக்கான். ஆனால் எங்களுக்கென்று தனித்த அரசியல் இருக்கா? இல்லை. உலக நாடுகளில், அமெரிக்காவில், ஆப்பிரிக்காவில், அரேபியாவில், கர்நாடகா, கனடாவில், பிரிட்டனில், எல்லா நாட்டிலும் அந்தந்த மண்ணின் மக்கள் எடுக்கிற அரசியலோடு தான் நாங்கள் இணைந்து பயணிக்கிறோம். அப்படிதான் நீங்கள் எங்களோடு இணைந்து பயணிக்கணும், எங்களுக்கு வலு சேர்க்கணும். நீங்களே பாருங்க, எல்லாத்தையும் தேடி பாருங்க, எங்களை விட்டா யார் சரியா இருப்பான்னு பாருங்க. அது சரியில்லை. தர்மத்தின் வழி நின்று சிந்திங்க. நாங்கள் சத்தியத்தின் வழி நின்று பேசுகிறோம், தர்மத்தின் வழி நின்று பேசுகிறோம். நீங்கள் அதர்மத்தின் வழி நின்று எங்களோட சண்டை போடுறீங்க, அது தப்பு. இது ஒரு நிலம்தான் எங்களுக்கு இருக்கு. இந்த நிலத்தை இழந்துட்டா நாங்கள் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. எங்களை பெற்ற தாய் பத்து மாதம் தான் சுமக்கிறா. ஆனால் எங்கள் நிலம் எங்களை சுமப்பது நீண்ட காலம். நிலத்தை இழந்தால் நாங்கள் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம். எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், என் அன்பு மக்களே, எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் பேரன்போன்று நேசிக்கிறோம், அதை புரிந்து கொள்ளுங்கிறோம்.
மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி மக்களை உட்கார வைக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கிற ஒரு தேசம் எப்படி வளரும்? மனித உழைப்பை உற்பத்தியில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டுற ஒரு தேசம்தான் வளரும். எந்த தேசம் உற்பத்தி பொருளாதாரத்துக்கு நகருதோ அந்த தேசம்தான் வாழும், வளரும். எனவே அறிவார்ந்த சொந்தங்கள், என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள், பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்க எங்ககிட்ட பணம் இல்லை. டிவியில் அரை மணி நேரம் வாங்கிட்டு பேசுறதுக்கும் காசு இல்லை. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. அது கொடுக்குறவன் பார்க்கணும், ஏன் கொடுக்குறான், ஏன் கொடுக்குறான், ஏன் கொடுக்குறான். போராடி பெற்ற சுதந்திரம், இந்த காப்பா காப் முன்னோர்கள் காப்பாற்றி தந்த இந்த ஜனநாயகம் எவ்வளவு கேடுகட்ட பணநாயகம் ஆயிடுச்சு. முதலாளி, இந்த போட்டியிடுற எல்லாருமே முதலாளிகள். பல கோடி ரூபாயை கொடுத்து சீட்டு வாங்கி பல கோடி ரூபாயை முதலீடு செய்து தேர்தலில் வாக்கை பெறவில்லை, இவர்கள் வாக்கை வாங்குகிறார்கள். இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லக்கூடாது. தொலைக்காட்சியெல்லாம் செய்தி படிக்கும்போது வெற்றியை வாங்கினார்கள் என்று சொல்லணும். இங்கே ஆகச் சிறந்த வியாபார பேரம் நடக்குது மக்களுக்கும் இந்த வேட்பாளர்களுக்கு இடையில. அவர் எவ்வளோ கொடுத்தாரு அந்த கட்சி? ஆயிரமா? இந்தாங்க ரெண்டாயிரம் வச்சுக்கிறோங்க. அந்த அடுத்த வந்து இவங்க ஒன்று ரெண்டு பேரும் எவ்வளோ கொடுத்தாங்க? அவன் ஒரு ஆயிரம், இந்தாங்க மொத்தமாக ஐயாயிரம் வச்சுக்கிறோங்க. இது நடக்குது. மக்களை மந்தகளாக்கி விட்டார்கள். இந்த நிலையிலிருந்து மாற்றணும்னா ஒவ்வொருத்தனும் தீக்குச்சி ஆகணும். கடைசி தீக்குச்சியை கொளுத்தும் போது இருக்கிற கவனம் முதல் தீக்குச்சியை கொளுத்தும் போது இருந்தால் வென்று விடலாம்ங்கிறான். என் அன்பிற்குரிய மக்களே, இங்கே தீக்குச்சி எரியாமல் தீபங்கள் இல்லை. யார் தீக்குச்சி என்பதுதான் பிரச்சனை. நீங்க குப்பை குப்பைன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாம் குடியிருக்கிற தெருவை இறங்கி கூட்டுவோம், தேசம் தானா சுத்தமாகும். நீங்க சரியா செய்யுங்க. யாரும் சரியில்லை என்று சொல்வதை நிறுத்துங்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள் தான் ஆக சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரியில்லாதவற்றை சரி செய்வதற்குத்தான் நாம் வந்திருக்கோம்ங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. சரியானது வென்றே தீருங்கிறான் புரட்சியாளன் சேகுவரா. வெல்லும், வெல்லும். அவன் கற்பிக்கிறான், நம்ம அடிமையா ஒருத்தன் காலில் விழுந்து தான் வாழணுங்கிற நிலை இருந்தா எழுந்து நின்று இறந்து போகலாம்ங்கிறான். நம்ம ரொம்ப நாளாக விழுந்துட்டோம். தலைவர் நமக்கு கற்பிக்கிறார், வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒருவன் விழும்போது யானையை விடவும் மெதுவாக விழலாம், ஆனால் எழும்போது குதிரையை விடவும் வேகமாக எழணும்.